வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு நான் வந்து ஒரு கட்லட் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியான வந்திருக்கு. அது ஹெல்த்தியாக நம்ம பசங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும். பசங்க வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. அது ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னும்போது ஒரு காஃபி போட்டு கொடுத்தீங்கன்னாலே போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. ஒரு பவுல் எடுத்தோம், குக்கரில் போட்டு நல்லா அவிச்சிட்டு தோல் எடுத்து வச்சுருக்கோம் உருளைக்கிழங்கு. அடுத்தது ஒரு பீட்ரூட், ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அடுத்தது பீட்ரூட்டு, ஓகேங்களா, போட்டாச்சு. ஏன்னா நம்ம பச்சையாக போட்டால் இதாக இருக்கும், நம்ம அவிச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு இந்த மாதிரி ஈஸியாக நமக்கு மிக்ஸ் ஆகும். அப்போ கட்லெட் சூப்பராக இருக்கும், வெஜிடபிள் கட்லெட். அப்புறமா ஒரு கேரட்டை நல்லா துருவி போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு பீன்ஸ் போட்டுக்கிறேன். கூடவே ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு நம்ம குடமிளகா, ஒரு அஞ்சு பூண்டு வந்து இந்த மாதிரி சீவிட்டு நம்ம சீவுற தட்டில் வந்து கேரட் சீவுற தட்டில் வந்து சீவிட்டு போட்டிருக்கேன். அது கூட இஞ்சியும் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது, ஆனியன் போடுறேன். அப்புறம் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை ஓகே போட்டாச்சு. கரம் மசாலா போடுறேன், நல்லா அந்த வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா போட்டுக்கிறேன். அடுத்தது மிளகாத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள். உருளைக்கிழங்குல வந்து நான் சால்ட்டு போட்டு அவிச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு பீட்ரூட்டில் இப்போ இது கம்மியாக போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள் நான் போட்டிருக்கேன். நான் தனி மிளகாத்தூள் போடாமல் போட்டு அது கூட இதுவும் போட்டு இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட் வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்குது, அதனால் நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கட்லட் ஷேப்பு வந்துடும். ஏன் காரம் இவ்வளோ போட்டுக்கணும்னு சொன்னால் பார்த்திங்கன்னு சொன்னால் நமக்கு கேரட் எல்லாம் இனிக்கும். சரி, அதனால தான் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் கார சாரமான கட்லட் வரும். நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறோம். சரிங்களா, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பக்கத்து கோயிலில் இப்போ சிவன் கோயிலில் வந்து இன்றைக்கி பிரதோஷம், அதனால் பூஜை நடக்குது, அந்த இதுதான். இப்போ நம்ம இதை வந்து கட்லட் ஷேப்புக்குள்ளே வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி பண்ணிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக தட்டிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ரவுண்டு ஷேப்பாக உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுங்கோ அந்த மாதிரி ஷேப்பில் வந்து நல்லா தட்டி எடுங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. பார்த்தீங்களா, நம்ம கட்லட் மாதிரி தட்டி வச்சாச்சு. இப்போ மீதி இருக்கிறத நம்ம இதை தட்டி எடுத்துகிட்டு நம்ம போடுவோம். இப்போ இதில் வந்து பிரெட் க்ரம்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த தட்டி வச்சுருக்க கட்லெட்டை வந்து பிரெட் க்ரம்மில் வச்சு அதை நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, எடுத்துட்டு எண்ணெய் வந்து சட்டியில் எண்ணெய் வச்சு நல்லா கொதிக்க கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கலாம். சட்டியில் எண்ணெய் வச்சுட்டோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பிரெட் க்ரம்மில் போட்டதை வந்து போட்டு எடுத்துக்கலாம். நல்லா போடலாம். போட்டுட்டு வேகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம மற்ற பக்கமாக திருப்பி போடுவோம். பாருங்களா, இந்த மாதிரி பொறுமையாக அடுப்பு சிம்மிலேயே வச்சுருங்க. அப்போ தான் நம்ம உள்ளே இருக்கிற அந்த கேரட்டு இது எல்லாமே நல்லா வேகும். ஓகே, நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டுருவோம். ஃபோனை பிடிச்சிக்கிட்டே திருப்புறபடியாக பார்த்து திருப்பணும். ஓகே, அது நல்லா பொரியட்டை நம்ம வெயிட் பண்ணுவோம். கட்லெட் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா எண்ணெயை வடித்து எடுத்துக்கோங்க. ஓகே, ஒன்றுன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் சுட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா உறவுகளே, கட்லெட் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இதே போல் நீங்களும் அதுவும் லீவில் இருக்கிற பசங்களுக்கு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணி கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே அவ்வளவு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். வெஜிடபிள் மரக்கறி விரும்பி சாப்பிடாத பசங்க கூட ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.